ஜான் அப்படிங்கிற மனிதர் கடைக்கு போறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்க வழியில ஒரு மனிதன் தரையில மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்தாங்க. அவரோட மயக்கத்தை தெளிய வச்சு அவரோட சாப்பாடு செலவுக்காக தன்னோட பைய தொட்டு பார்த்தாரு. அதுல கரெக்டா 7 10 ரூபா நோட்டு இருந்தது. உடனே ஜான் ஒரே ஒரு 10 ரூபா நோட்டை தனக்கு வச்சுட்டு மீதி 6 10 ரூபா நோட்டையும் அவர்கிட்ட கொடுத்து, ஐயா நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு. இதை கவனிச்ச அந்த மனுஷன், என்ன ஒரு தலை மட்டும் அவர் வச்சிருக்காரு, இதையும் நம்மகிட்ட தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டையால ஜானோட தலையில அடிச்சான். இது ஒரு சாதாரணமான கதையா இருந்தாலும் ஒரு ஆழமான கருத்து இருக்கு. அது போலதான் ஏசப்பாவும் 7 நாள் உருவாக்குனாங்க, 6 நாளை நம்மளுக்கு கொடுத்தாங்க. அந்த ஒரே ஒரு நாளை ஏசப்பாவை தேடணும்னு வச்சாங்க. ஆனா அந்த ஒரு நாளையும் கூட நம்ம வேலையை பார்க்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடாம விட்டுடுறோம். நான் உங்கள் பிதாக்களுக்கு கட்டளையிட்டபடி ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.